கவலைப்படக்கூடாது. தாய்மார்கள்லாம் நாளைக்கு நீங்க ஏரோப்ளேன் ஓட்டணும், சந்திர மண்டலத்துக்கு போய் குடியிருக்க வேணும், முடியுமான்னு இன்னைக்கு கேட்பீங்க. ஏன் கேட்கறீங்க? நீங்க பார்த்த புலவன் எல்லாம் ஆறு. சந்திரனுக்கு ஒரு பொண்டாட்டி, அவனுக்கு ஒரு புருஷன், அவன் அப்படி பண்ணா அவ அப்படி பண்ணுனாங்கிற கதை எழுதி உங்களுக்குள்ள பூத வச்சிருக்கிறானே, அந்த வானசாஸ்திரம் தானே உங்களுக்கு தெரியும். பூமியிலிருந்து 1.5 லட்சமோ 2 லட்சம் மைல்லையோ சந்திரன் இருக்கிறான். அவனை பத்தி இவன் என்ன கண்டான்? பூமியிலிருந்து 9 கோடி மைல் தூரத்திலே சூரியன் இருக்கிறான். அவனை பத்தி இவனுக்கு என்ன தெரியும்? 9 கோடி மைல் இருக்கிறான்னா என்ன? அங்க நெருப்பு தான் அது. அதுக்கு எத்தனையோ தூரத்தில் இருந்தாலே எல்லாம் கருகி போயிடுவோம். அவனை வச்சுக்கிட்டு அவனை இவன் பிடிச்சான், இவன் அவனை பிடிச்சான், அவளை கட்டிக்கிட்டான், இவன் இவளை போட்டு கட்டிக்கிட்டான், கதை எழுதி வச்சு உங்களுக்கு பூத வச்சுட்டான். அதோட இருக்கிறீங்க நீங்க. ஏன்னா முடியும். ஒரு சூரியன்னா 9 கோடி மைல் இருக்கிறான் ஐயா. இங்க வெளுக்க அடிக்கிற வெயில் நெருப்பு பிடிச்சிக்குது. 20 டிகிரி, 120 டிகிரி, 130 டிகிரி வெயில் ஒரு நாளைக்கு அடிக்குது சில ஊர்ல. அந்த வெயிலினுடைய பலன் நெருப்பு பிடிச்சிக்குது ஊடெல்லாம். 9 கோடி மைல்ல நெருப்பு பிடிக்குது ஐயா. இந்த முட்டா பையன் அவன் வந்தான், அவன் அந்த பொம்பளைய படுத்துக்கிட்டான், இந்த பொம்பளைக்கு புள்ள கொடுத்தான், அவளை கட்டிக்கிட்டான். எப்படி முடியும்? அங்க இருக்கிற போதே இங்க நெருப்பு பிடிக்குது. இவன் பக்கத்துல வந்து படுத்தான்னா உசுர் இருக்குமா ஜனங்களுக்கு? வாழ்வாங்களா யாராவது? ஏன் சொல்றேன்னா, அவ்வளவு தாராளமா உங்க பகுத்தறிவை செலவு பண்ணி அவனுங்களை எல்லாம் நீங்க பரிகாசம் பண்ண.